எனக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தற்போது ஆகஸ்ட் மாதமானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆகஸ்ட் மாதத்தில் மேச ராசிக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி ஒரு முக்கியமான சம்பவம் வந்து நடக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா குரு சுக்கிரன் இணையிறது தான். பொதுவாக குரு வந்து மங்கள கிரகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மங்கள கிரகம். ஸோ ரெண்டு மங்கள கிரகங்கள் இணையும் போது அப்புறம் மங்களங்கள் டபுளாக இருக்கும். ஒரு மங்கள கிரகத்தால் நமக்கு மங்களம் கிடைக்கும் போது இன்னொரு மங்கள கிரகமும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து மங்களத்துக்கு நமக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு இருக்க போகுது. ஸோ இந்த கிரக சேர்க்கை இணையறதுனால மேச ராசிக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் என்று சொல்லலாம். ஸோ என்ன மாதிரியான லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படிங்கிற முக்கியமான அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேச ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கிரக இணையறதுனால உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆகஸ்ட் மாதத்தில் தான் இந்த கிரக இணைவு ஏற்படுது. அதனால் ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரக இணைவு பற்றி நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இணைவுனால் அதிர்ஷ்டம் பெற்றதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த கிரக இணைவு சாதாரண இணைவு கிடையாது. இந்த இணைவு நம்மளுடைய லைஃபையே வேறு லெவலில் மாற்றும். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சொல்லவே தேவையில்ல, அதிர்ஷ்டம் நமக்கு அப்படி இருக்கும். நம்ம தொட்டது எல்லாமே வந்து தொடங்கும். அந்த மாதிரி தான் இந்த இணைவு வந்து இப்போ இருக்குது. இந்த இணைவுனால் என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து மேச ராசிக்காரங்க பயன்பெறுங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதம் இப்போதான் பிறந்திருக்கு. இந்த அற்புதமான ஆகஸ்ட் மாதத்தில் ஸ்டார்டிங்கில் குரு சுக்கிரன் வந்து இணையிறாங்க. இது மேச ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான பலன்களை வந்து கொடுக்க போகுது. ஆக்சுவலி பரிகாரங்களும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து உங்களுக்கு சிலது சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட அந்த ஜோதிட தாள்களை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். விரிவாக என்னங்கிறத மேச ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணையிறாங்க. எங்கு இணையிறாங்கன்னா மிதுன ராசியில் இணையிறாங்க. என்னைக்கு இணையிறாங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இணைந்தே இருக்க போகிறாங்க. அதாவது மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இப்போ இணைந்து ஆகஸ்ட் மாதம் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இணைந்தே இருக்க போகிறாங்க.
இந்த அற்புதமான காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ராசிக்கு அற்புதமான மாற்றங்கள் கொடுக்கும். அப்புறம் நாச்சியார் திருமொழி கேட்பது, நாச்சியார் திருமொழியை படிப்பது இதெல்லாம் வெற்றியை தரும். அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க, வெற்றி கிடைக்க. தற்போது கடக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ள பிரவேசிக்க இருக்கிறாரு. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மிதுனத்துல ராசியில இருந்து கடக ராசிக்கு வருவார். கன்னியில வந்து செவ்வாய், கும்பத்துல ராகு, மீனத்துல சனி பகவான் வக்ரமாக இருப்பாரு. அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேச ராசினருக்கு இந்த கிரக இணைவு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கிறதுனால இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. வேகமும் துடிக்கும் மிக்கவர்களாக இனி இருக்க போறீங்க. அதற்கு காரணம் செவ்வாய் பகவான். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும். அதனால முருகரை வழிபாடு செய்யுங்க. அப்புறம் மூன்றாவது இடத்துல தான் குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மிதுனத்தில் சுக்கிர பகவான் இருக்க போறாரு. இதன் காரணமாக உங்கள் லைஃப்ல மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா மாற்றம் கிடைக்க போகுது. முதியவர்களுக்கு கூட ஏதாவது ஒரு மனவேதனை வருத்தம் இருந்து கொண்டே இருக்குள்ள அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை எல்லாமே மாறும். மொத்தத்தில் உங்களுடைய முயற்சிகள் அத்தனைக்குமே இனி வெற்றி கிடைக்கும் என்று சொல்லலாம். இந்த ஆகஸ்டில் குரு சுக்கிரன் நினைவு உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் வலுவாக இருக்குது. அதனால் எடுத்த காரியங்கள் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவது ஈஸியாக இருக்குது. வாழ்க்கையில் செட்டிலாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு இனி அற்புதமான நாட்களாக இருக்க போகுது. மெயினாக வேலை தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கூடுதல் தொழில் வேலையை செல்வது நன்மை பயக்கும். அதே போல் காதல் உறவில் ஈடுபாடு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். மூணாவது ஸ்தானத்தில் ஏழாவது இடத்தின் அதிபதி இருப்பதால் காதல் உணர்வுகள் உங்களுக்கு அதிகமாகும். அந்த காதல் உணர்வுகள் அதிகமாகும் போது காதல் உறவுகளில் ஈடுபாடு அதிகரிக்கிறது ஒரு வகையில் நல்லதாக உங்களுக்கு அமையும். மெயினாக வந்து திருமண விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் இந்த டைம் நீங்க போகுது. திருமண தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இனி நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். குருவும் சுக்கிரனும் அமர்ந்து மூன்றாவது இடத்துல இருப்பதால் நீங்கள் திருமண பயணங்கள் எது செய்தாலும் அதில் ஆதாயம் கிடைக்கும். திருமண பயணங்கள் மட்டும் இல்லாமல் சாதாரணமாக பயணங்கள் செய்தாலும் அதில் ஆதாயம் கிடைக்கும். அப்புறம் மெயினாக சுப விஷயம் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட உடைமைகளை வந்து பாதுகாப்பாக வைத்து கொள்ளணும். அப்புறம் அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். குறிப்பாக மேசராசிக்கார இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது.
அப்புறம் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் போன்ற ஆரோக்கிய குறைகள் ஏற்படுவது இருக்குது. அதனால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிற மாதிரி உங்கள் ஃபுட்டை வந்து மாற்றிக்குங்க. கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். முடிஞ்ச அளவு கடன் வாங்குவதை அவாய்ட் பண்ணுங்க. கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணுறதை விட கடன் வாங்காமல் இருக்கிறத கொண்டு செழிப்பாக வாழுங்க. அப்புறம் மற்றவர்களுக்கு பணம் கொடுப்பதாக இருக்கிறதுக்கு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறத தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. கடன் வாங்குவதையும் தவிர்க்கணும், கடன் கொடுப்பதையும் தவிர்க்கணும். அதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் பிள்ளையாருக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் இனி தீபம் போடுங்க. ஏன்னா நன்மை அப்போதான் உங்களுக்கு பயக்கும். ஐந்துல கேது இருப்பவர்களுக்கு திருமண பார்த்தோம் பார்க்கும்போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா திருமணத்தில் சில ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. பத்து பதினொன்றுக்கு அதிபதியான சனி பகவான் பன்னெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால் குரு சண்டால யோகம் வந்து உண்டாகுது. இந்த யோகம் உங்களுக்கு ஒரு வகையில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய மாதிரி அமையும் என்பது சொல்லப்படுது. அப்புறம் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் எண்ணம் உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக தோன்றும். கெட்ட சவகாசங்கள் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. கெட்ட சவகாசங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கிறத இந்த இடத்துல சொல்ல வர. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிறைந்து இருக்கு. அந்த யோகம் நிறைந்து இருக்கும்போது புதிய சொத்துக்கள்லாம் வாங்கி நல்லா பயன்பெறுங்க. மாணவர்களுக்கு கூட மேச ராசிக்காரங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியானது ஏற்படும். அப்புறம் சனி வக்ரத்தில் இருக்கும்போது வேலை மாற்றம் திருப்திகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த ஆகஸ்டில் இந்த கிரகங்கள் இணையறதுனால வளர்ச்சி கொடுக்கக்கூடியதாக இனி இந்த ஆகஸ்ட் மாத நாட்கள் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் மிகையாகாத உண்மை. அப்புறம் சுக்கிரன் வந்து தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால் தொழில்கள் தொடர்பு மெயினாக அதிகரிக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகள் எது செய்தாலும் வெற்றிங்கிறது பெறுவீங்க. பயணங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். மூன்றாவது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நாலாவது இடத்துல பயணம் செய்வார். இதனால் மாணவர்கள் கல்வியில் அக்கறை காட்டுவது பெரிய வளர்ச்சி தரும். தொழில்நுட்ப சார்ந்த படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுங்க. இரவு நேர பயணங்கள் மட்டும் இனி தவிர்த்துக்குங்க. அது அவ்வளவா நல்லதாக படலை. பயணங்கள் செய்யுங்க, ஆனால் இரவு நேர பயணங்கள் தவிர்த்துக்குங்க. பெண்களுக்கு கூட மேசராசிக்கு மகிழ்ச்சியான சூழல், பணவரவு இந்த டைம் உண்டாகும். நகை வாங்குவதற்கான யோகம் இருக்குது. லலிதாம்பிகை வழிபாடு செய்வது அனைத்து விதமான நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆக்சுவலி இந்த டைம் லலிதாம்பிகை நவரத்ன மாலையை படிப்பது கேட்பது மேன்மை தரும். அதனால் பர்டிகுலராக அதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ குரு சுக்கிரன் இணையறதுனால இந்த மாதிரியான மாற்றம் உங்களோட லைஃப்பில் இந்த ஆகஸ்ட்டில் வரும். ஸோ என்ன மாதிரி வரும், அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.